வேங்கைவயல் வழக்கில் சிபிசிஐடி மனு தாக்கல் செய்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுந்தரிடம் கேட்கலாம். சுந்தர், மனுவில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
தமிழகத்தை உலுக்கிய வேங்கைவயல் வழக்கில் சிபிசிஐடி போலீசார் கடந்த 20ஆம் தேதி ஆன்லைன் மூலமாக குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்தனர். இந்த குற்றப்பத்திரிகையில் வந்து அந்த அதே பகுதியைச் சேர்ந்த காவலர் முரளிராஜா, சுதர்சன் மற்றும் முத்துகிருஷ்ணன் ஆகிய 3 பேர் குற்றப்பத்திரிகையில் வந்து குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் தான் இன்று காலை வந்து குற்றம் சாட்டப்பட்ட நபர்களின் மூன்று குற்றவாளிகளின் வழக்கறிஞர் மூலமாக ஒரு மனுவை தாக்கல் செய்தனர். அந்த மனுவில் வந்து இந்த குற்றப்பத்திரிகை வந்து முன்னுக்கு முரணாக இருப்பதால் இது வந்து நீதிமன்றம், அதாவது மாவட்ட வன்கொடுமை தடுப்பு சட்ட சிறப்பு நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளக்கூடாது, எங்களை முறையாக விசாரிக்கவில்லை, இதனால் இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று மனு தாக்கல் செய்த நிலையில் தற்போது சற்று முன்னர் வந்து சிபிசிஐடி தரப்பில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது.
தேங்காயை அப்படியே விற்கிறதை விட கொஞ்சம் மதிப்பு கூட்டி வித்தா பல மடங்கு லாபம் சம்பாதிக்கலாம். எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா ஃப்ரீடம் ஆப்பை இப்பவே டவுன்லோட் பண்ணுங்க.
அந்த மனுவிலிருந்து சிபிசிஐடி போலீசாரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள குற்றப்பத்திரிகையில் 3 பேருமே பட்டியலினத்து சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பதால் இந்த ஏற்கனவே இந்த வழக்கு வந்து வன்கொடுமை தடுப்பு சட்ட சிறப்பு நீதிமன்றத்தில் நடந்து வருகிறது. இந்த வழக்கை வந்து 3 பேருமே, அதாவது இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட 3 பேர்களும் பட்டியலினத்து சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருப்பதால் இந்த வழக்கை வந்து பட்டியலினத்து பிரிவிலிருந்து ரத்து செய்துவிட்டு இந்த வழக்கை வந்து நீதித்துறை நடுவர் நீதிமன்றத்திற்கு மாற்றம் செய்ய வேண்டும் என்று மனு தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு மீதும், இந்த 2 மனுக்கள் மீதும் தற்போது வந்து நீதிபதி பாஸ்வேர்டு செய்து ஒத்திவைத்துள்ளார். இன்னும் சிறிது நேரத்தில் 2 தரப்பு மனுக்களும் வந்து விசாரிக்கப்பட உள்ளது.
விவரங்களுக்கு நன்றி சுந்தர்.